டேய் சுருளி, இன்னைக்கு நீ மட்டும் இல்லைன்னா வேலையே ஆயிருக்காதுடா. கட கட கடன்னு மூட்டை ஏத்திட்ட.
அண்ணே, நான் மூட்டை ஏத்துறதெல்லாம் இருக்கட்டும், வந்தது யாருன்னு தெரியுமா?
யாருடா?
எப்பயும் எவ்வளவு ஸ்லோவா மூட்டையை ஏத்தி இறக்குவேன். ஆனா இன்னைக்கு வேகமா ஏத்துனதுக்கு காரணம் வந்தது வேற யாரும் இல்ல, என் மாமனாரு.
என்னடா சொல்ற? உன் மாமனாரா? சொல்லியிருந்தீங்கன்னா நான் உட்கார சொல்லி சாப்பிட சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருப்பேன்ல.
அட ஏனே நீ வேற, அவங்க விட்டு சவால் விட்டுட்டு என் பொண்டாட்டி வேற வீட்டை விட்டு ஓடி வந்துட்டா. அதுக்கப்புறம் எல்லாம் நான் கல்யாணம் பண்ணேன். அதனால அவங்க எங்க மேல கொஞ்சம் கோவமா இருக்காங்க. அதுவும் இல்லாம நான் வந்துட்டு மாமா அப்படின்னு பேசலான்னு போனேன். அவர் என்ன பார்த்து ஒரு முறை முறைச்சாரு பாரு, எனக்கு உருட்டுன்னு பயம் மண்டைக்கேறி போச்சு. அதுக்கப்புறம் கட்ட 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 சாக்கு இறக்கவும் போடவும் வைக்கவும் இருந்துட்டேன்.
அட லூசு பயல, இது முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா கவனிச்சு அனுப்பியிருந்திருக்கலாம்டா. ஏன்டா நீ வேற?
பயமே.
சரி சரி, அடுத்த தடவை எதுவும் வருவார்ல, அப்ப வேணா பாத்துக்கலாம். இந்தா, இன்னைக்கு இவ்வளோ லோடி ஏத்தி இறக்கணும், எனக்கே சங்கடமா போச்சு. இந்தா, இதுல ஒரு நாலாயிரம் ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
நாலாயிரம் ரூபாயா? ஏனே?
ஏண்டா அஞ்சு ஆறு பேர் இருந்து ஏத்தி இறக்க வேண்டியதை நீ ஒரே ஆளா ஏத்தி இறக்கி இருக்க. இப்படி இருக்கும்போது நான் இதுல கூட கணக்கு பார்ப்பேனா? வச்சுக்கடா வச்சுக்கடா. இந்நேரத்துக்கு நாலு பேர் வச்சிருந்தாலும் அவங்களுக்கும் கூலி ஆயிரம் ரூபாய் கொடுத்துருப்பேன். மொத்தமா நீ ஏன் ஏத்தி இறக்கிட்டேன்னா உனக்கு கொடுக்கறதுல நான் என்ன குறைஞ்சா போயிட போறேன்?
அட அண்ணே, எனக்கு உண்டான கூலியை மட்டும் கொடு, எதுக்கு அதிகமாலாம்?
இதுக்கு முன்னாடி எப்படியோ, ஆனா இப்போ உன்னைய நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா. அதுவும் இல்லாம அம்மா வேற இருக்காங்க, எல்லாத்துக்கும் சம்பாரிச்சு கொடுக்கணும்.
ஏனே, ஒரு தடவை இவ்வளவு பணத்தை கொண்டு போய் கொடுத்தனா தினமும் இதையே எதிர்பார்ப்பாங்கண்ணே. அந்த அளவுக்கு வருமானம் வரணும் இல்லண்ணே.
ஏறு, நம்ம கடையிலேயே வேலை செய்யு, சம்பளம் போட்டு பார்த்து தாரேன், சரியா?
எப்படியோனே உன் கூட இருந்தவங்க எல்லாம் விலகி போயிட்டாங்க. அதனாலதான் உன்னை நெருங்க முடியுது. இல்லைன்னு வச்சுக்க அவங்க அம்புட்டு எகத்தாளமா பேசுவாங்க தெரியுமா? அதனாலதான் நான் அந்த பக்கமே வர்றதில்ல.
தெரியும்டா தெரியும்டா, அவங்க உன்னை ஒரு மாதிரி பேசுவாங்கன்னு எனக்கும் தெரியும். என்ன பண்ணி தொலைகிறது, நம்ம எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு பொறுத்து போற மாதிரி ஆகி போச்சு.
எப்படியோனே நல்லா இருந்தா சரிதான். இப்போ நாளைக்கு என்ன லோடு இருக்கா?
இப்போ மூணு லட்ச ரூபா லோடு இறக்கிருக்கோண்டா. இது இறக்கி போட்டதை நாளைக்கு வந்து பக்கத்து ஊர்ல இருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க ஏத்துறதுக்கு. அவங்களுக்கு ஏத்தி விட்டா எப்படியும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா என்னமோ கிடைக்கும்.
அந்த சீட்டெல்லாம் தூக்கி அந்த பழைய தூக்கி வீசுன்னு அம்மா சொன்னுச்சுன்னு, அது தூக்கி வீச வேண்டியதானே, அதை எதுக்கு இன்னும் உள்ள பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்க? அப்படி மூணு லட்சத்துக்கு வாங்கி ஒன்றரை லட்சத்துக்கு கொடுத்தீங்கன்னா என்னத்துக்கு ஆகுறது?
அவங்க கிட்ட தான் சொல்லி விட்டாங்களேடா, அதனால தான் மறுக்க முடியாம போச்சு. இல்லைன்னா என்ன பண்றதுன்னு இது பண்ணியிருப்பேன்.
சும்மா அப்படியே விட்டுக்கிட்டு இருக்காத சரியா? அவங்க போயிட்டாங்க, நீ கை காசை போட்டு இழந்துகிட்டு இருக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆ சரிடா சரிடா,
சரி, இப்ப என்ன வீட்டுக்கு வரியா இல்ல வெளியே எங்கிட்டும் போகணுமா?
வேலை முடிஞ்சாச்சு, இனி என்ன வீட்டுக்கு போக வேண்டியதான்.
சரிண்ணே, அப்படின்னா என்னையும் வீட்டுல விட்டுறியா?
வா வா,
நானும் ஒரு வண்டி வாங்கிடலாம்னு தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் காசு சேர்க்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு இருக்கேன்.
வண்டியெல்லாம் வாங்கினா முழு பணம் கட்டி எடுக்கிற மாதிரி இருந்தா வாங்கு. சும்மா டியூக்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காத. ஒரு மாசம் நமக்கு வேலை இருக்கும், ஒரு வாரம் வேலை இருக்காது. அந்த நேரத்துல ரொம்ப சிரமப்பட்டு போயிருவோம். கொஞ்சம் கொஞ்சமா காசு எடுத்து வச்சு வாங்கிக்க.
ஆனா ஏனே நீ வேற, நமக்கெல்லாம் என்ன செலவு என்ன சொல்லி வச்சுக்கிட்டா வருது, இப்ப வரேன் அப்ப வரேன்னு திடீர் திடீர்னு வருது. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா நம்ம என்னைக்கு வண்டி வாங்குறது? கைக்கு பத்து ரூபா இருக்கும் போதே எந்த பொருளையா இருந்தாலும் வாங்கிடணும். இல்லைன்னு வச்சுக்க நாளை பின்ன வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருப்போமே தவிர வாங்க முடியாது.
அதுவும் சரிதான்டா.
அதுக்கப்புறம் புள்ள குட்டின்னு எதுவும் உண்டாகி போச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அதுகளுக்காக ஓடுறதுக்கே ஒரு காலம் ஆகி போயிடும். அம்மா ஒரு வயசான ஆளு, அதையும் வேற பார்க்கணும் வைக்கணும், ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா எல்லாம் செய்யணும். அதனால ஊருப்பட்ட செலவு இருக்குனே.
ஒரு காலத்துல ஊதாரியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த, இன்னைக்கு நீ இவ்வளவு விளக்கமா பேசுறத பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்குடா. என்ன நம்ம சுருளியா இப்படி பேசுறான்னு இருக்கு.
அந்த கிண்டல் தானே ஆகாதுன்றது. போனே
அப்பனா என்ன கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல செய்தி வரும்ன்ற.
போனே, சும்மா வெக்கப்பட வச்சுக்கிட்டு.
என் அப்பாவா ஆனாலுமே இந்த பனியனையும் அந்த வேட்டியை மட்டும் மாத்தவே மாட்டேன். என்னையா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு தானே இன்ன வரைக்கும் போலீஸே ஆளை காணோம்.
யோ வர வேணாமா, வந்துக்கிட்டு எதுவும் இருப்பாங்க, வராமல் எங்கே போகிறாங்க?
யாரு என்னமோ உள்ள இருந்துகிட்டே நமக்கு நாடகம் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
டியா அத்தன் கையங்களவுமா பார்த்துட்டோம்ல, இனி இருக்குது அந்த குடும்பத்துக்கு.
உள்ள அவன் மட்டும்தான் இருக்கானா இல்ல அவன் குடும்பமும் சேர்ந்து இருக்கான்னு தெரியல.
எல்லாம் உள்ளுக்குள்ளே தான் இருப்பாங்க, நமக்கு தான் ஒன்றும் தெரியல. எப்படியோ ஐயா நான் பாத்ரூம் போகிறேன், அங்கிட்ட ஒரு இதை எட்டி பார்த்தேன். இல்லைன்னு வச்சுக்க எதுவும் தெரிஞ்சிருக்காது. நீ தான் சொன்னியே சாவியெல்லாம் பூட்டை உடைக்க வேணாம், ஏதாவதுன்னா நம்ம மேலே வந்துடும் அப்படி இப்படின்னு. அப்பயே அதை பூட்டை உடச்சி உள்ளே போய் பார்த்துருந்தோம்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்கும். இத்தனை நாள் இங்கே உக்காந்துக்கிட்டு இருந்திருக்கிறதுக்கு தேவையில்லாமல் போயிருந்துருக்கும்.
அதுவும் சரிதான் ஐயா. அப்ப ஏன் இந்த வேலையை பார்த்துருக்கலாம். எப்படியோ நாளைக்கு கல்யாணத்துக்குள்ள நகை வந்துட்டா அது போதும் எனக்கு.
வராமல் எங்கே போகுது? வரலன்னா புடிச்சு பிடிங்கிற மாட்டான், கவலைப்படாதையா.
ஆள் யாரும் இல்லை, அவனும் கடையை பூட்டிட்டு போயிட்டான். இன்னைக்கு மூணு லட்ச ரூபா லோடு வேற இறக்கிருக்கியா? என்னையும் என் பிள்ளையும் அடிச்சு நீ வீட்டை விட்டு துரத்துனதுக்கு, உன் குடும்பத்தை வச்சு என்னை அசிங்கப்படுத்தினதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இனிமே உன் குடும்பம் மொத்தமும் கதற போகுதுடா. இந்த வந்துட்டேன்ல, எப்படியோ இந்த பூட்டிக்கு ஏத்தாப்புல சாவி நம்ம புள்ள வச்சிருந்தா அதனால பிரச்சனை இல்லை. எவ்வளோ அவளுக்கு தெரியாம நம்ம வந்திருக்கோம். அவளுக்கு எதுவும் தெரிஞ்சது அப்புறம் அவளும் நமக்கு எதிராக மாறினாலும் மாறிடுவா. ஏண்டா மண்ணாங்கட்டி பயலே, உனக்கு எம்புட்டு திமிரு இருந்துச்சுன்னா காசு பணத்தெல்லாம் நீ இப்பதான்டா பார்த்த. ஆனா நான் அந்த காலத்திலேயே இதெல்லாம் பார்த்த வேண்டா. உன் திமிரும் தெனாவட்டி எங்ககிட்டே காட்டி என்னையும் என் புள்ளையும் வீட்டை விட்டு துரத்துறியா? ஆ இன்னைக்கு நீ இப்படி வெள்ளையும் சொல்லியுமா இருக்கீன்னா அதுக்கு காரணமே என் புள்ளையும் நாங்களும் போட்ட பிச்சை தாண்டா. அந்த நகையில எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு நகையை திருப்பி கொடுத்துட்டேன்னு திமிரா பேசுறியா? ஆ போய் தொலை போய் தொலைன்னு சொன்னல, இன்னைக்கு நாங்க தொலைஞ்சிருவோம், உன் கடை மொத்தமா தொலைய போகுது. அதுக்கப்புறம் நீ தேடிக்கிட்டு சட்டையை பிச்சுக்கிட்டு திரிடா, சட்டையை பிச்சுக்கிட்டு திரி. அதோட உன் குடும்பம் மொத்தமும் கண்ணீரும் கம்பளையுமா தானே திரியணும். காலத்துக்கும் நீ எந்திரிக்க முடியாது. ஐயோ எல்லாம் புடிச்சுக்கிட்டு எரியுதே, ஓடிடுடா.
நான் தான் சொன்னேன்ல சொன்னேன்ல உனக்கு நல்லது நடக்கும் பாருன்னு. நான் சொல்றதை நீ கேட்கவே இல்லை.
சத்தியமா எனக்கு நம்பிக்கையே இல்லம்மா. மூணு பேர் காசு கட்டியிருக்காங்க, எல்லாம் ப பணக்கார பார்ட்டி, நம்ம ஒன்றும் இல்லாதவன், நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு போனேன். கடைசியில பார்த்தா தலைவர் உனக்கு தாயா அப்படின்னு சொன்னோனையும் என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம போயிடுச்சுமா.
அதான் சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் ஒரு கதவை சாத்தினா இன்னொரு கதவை திறப்பான்னு. அதான் இம்புட்டு கஷ்டத்துலையும் பாரு உனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. இதை மட்டும் அப்படியே கச்சுன்னு பிடிச்சிக்கிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை மாறிடுயா.
அதெல்லாம் எடுத்துடலாமா, போட்ட காசுக்கு டபுள் ட்ரிபிள்லாம் எடுத்துடலாம்.
பாத்துக்க, ஒருத்தரை அழிக்கணும்னு நினச்சி நம்ம ஒரு விஷயத்த பண்ணோம்னா நம்ம தான் அழிஞ்சு போவோம். கடவுளை ஆட விடுவான், அதுக்கப்புறம் நம்மளை அழிச்சு விடுவான். எவ்வளோ தூரம் ஆடுறானோ ஆடுன்னு. ஆனால் ஒருத்தருக்கு நல்லது செய்யணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு தொழிலோ இல்லை எந்த விஷயத்தை தொடங்கினாலும் அது நமக்கு நல்லதாகவே அமையும். அதுக்கு ஏத்தாப்புல தான் இப்போ நடந்திருக்கு பாரு. ஆமா அத்தை, முதல்ல உமாவையும் சாமியும் அழிக்கணும்னு இல்லை நான் நினச்சிக்கிட்டு கடையை வச்சோம், அது எங்களையே அழிச்சு பிடிச்சி பாருங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி என்ன எதுவும் இல்லத்த. அவ்வளோதாம்மா வாழ்க்கை. இதுதான், இதுக்காக இவ்வளோ போராட்டம். ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் இனி நல்லதே நடக்கும்.
என்ன என்ன நல்லது நடக்கும்?
டேய் தம்பி, மீன் பண்ண நமக்கே தராங்களாண்டா.
நான் சொன்னேன்ல அண்ணனுக்கு தான் கிடைக்கும்னு. எப்படிண்ணே என் வாய் முகூர்த்தம் பழிச்சுதா? ஆமாண்டா தம்பி, எனக்கு நம்பிக்கையே இல்லை நீ சொல்லும் போது. அப்ப இனிமே நம்ம வீட்டுல தினமும் மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் பொழிச்சல்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று தான் போல இருக்கு. ஏன் நீ
ஏங்க தம்பி நீங்க வேற கிண்டல் பண்ணிக்கிட்டு.
ஏன் மீன் குஞ்சுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன், எப்படியும் வந்துட்டு பத்தாயிரம் குஞ்சு ரெடி பண்ண சொல்லிட்டேன். வந்துச்சுன்னு வச்சுக்கோ மொத்தமா இறக்கி விட்டுருவோம், சரியா? ஆ சரிப்பா. அப்புறம் அங்கிட்டெல்லாம் கொஞ்சம் பாசம்லாம் படிஞ்சு கிடக்குது, அதெல்லாம் முதல்ல குளத்துல இறங்கி சுத்தம் பண்ணணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு ஆளை விடுறோம், நல்லா சுத்தம் பண்றோம், சரியா? இல்லப்பா ஆளெல்லாம் விட்டா கூலி கொடுக்க முடியாதியா, அதான் நாமளே எல்லாம் பாத்துக்கலான்ட்டு நானும் உங்க அண்ணியும் நாளைக்கு போய் பண்ணிடலான்ட்டு இருக்கோம். என்ன அதெல்லாம் நீ கவலைப்படாத, நான் ஆளை விட்டு எல்லாம் சுத்தம் பண்ண சொல்லிடுறேன், சரியா? மீனுக்கும் நான் சொல்லிடுறேன், கரெக்டா வேலியை போட்டு எல்லாம் ரெடி பண்ணோம்னா நீட்டா இருக்கும். ஆமாம்ப்பா, முதல்ல இருந்த மாதிரி இல்ல, இப்பெல்லாம் கொஞ்சம் பாசம் படிஞ்சு அங்கங்க செடி தேவையில்லாத கள்ளி செடியெல்லாம் முளைச்சு கிடக்குது, அதெல்லாம் அப்புறப்படுத்தணும். ம்
எப்படியோடா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. என்னடா சின்னவன் கடை வச்சு நல்லா இருக்கான், பெரியவனுக்கு எதுவுமே அமையாம இப்படி மூலையில வந்து முடங்கி கிடக்குறானேன்னு அம்புட்டு வயித்தறிச்சலாக கிடந்துச்சு. ரெண்டு பிள்ளைங்கள ஒரு பிள்ளை நல்லா இருந்து ஒரு பிள்ளை நல்லா இல்லாமல் இருந்தா எப்படின்னு. இப்போ என் ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா இருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு என்ன கவலை? இந்த நிமிஷமே என் உசுறு போனாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது.
ஆ என்னம்மா பேசிட்டு இருக்க? நாங்க வாழ இருந்தாலும் நீ பார்க்க வேணாமா?
ஆமாத்த, இன்னொரு தடவை இந்த மாதிரி வார்த்தையை பேசாதீங்க சொல்லிட்டேன். இல்லைம்மா, அம்புட்டு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியல.
இனி எல்லாம் நல்லதே நடக்கும். நமக்கு பிடிச்ச பீடையில தான் விலகிருச்ச, வீட்டை விட்டு போயிருச்சு, அப்புறம் என்ன கவலை?
ஆ அவ்வளோதான்.
என்னவுமா மாமாவை காணா, நீ மட்டும்தான் இருக்கிற.
என்ன மாமா பண்ண சொல்கிறீங்க? அவர் பாட்டுக்கு எங்கே போகிறாரு எங்கே வாராருன்னே தெரிய மாட்டேங்குது.
பசி வேற வயித்த கிள்ளுது, வெளியில வேற இவங்க வேற இருக்காங்களா, போய் பாத்திரத்தை உருட்டுனா அது வேற பிரச்சனை அப்படின்னு ஆகி போச்சா. கொஞ்சோண்டு சாப்பாடு மட்டும் வைமா, பசிக்குது, கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் காலையில் வச்ச சாப்பாடு சாப்பிட்லையா நீங்கள்?
எங்க சாப்பிடுறது? நீங்க என்ன காலையில சமைக்க வச்சிருந்தீங்க? நேற்று உங்க அக்கா ஆக்கி வச்சதை சூடு பண்ணி வச்சுட்டு போனீங்க. சாப்பிடலான்னு பார்த்தா அந்த ஜன்னல் ஓரத்துல அவன் நிக்கிறான், இந்த ஜன்னல் ஓரத்துல இவன் நிக்கிறான், உள்ளேயே குறுகுறுன்னு பாக்குறானுங்க. நம்ம இது தெரிஞ்சுக்கிட்டு போச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயத்துல தான் எங்கிட்டும் போகாம அங்கேயே படுத்து கிடந்துட்டேன்.
ஸோ என்ன மாமா நீங்கள் வேறு, உடம்பே அசதியாக இருக்கு, நானே படுக்கலான்னு பார்த்துக்கிட்டு வந்தேன். அங்கேருந்து நடந்தே வந்ததுனால எப்படி சொல்கிறீங்க?
நேரத்துக்கு காஞ்சனாவா இருந்திருந்தா பசிக்குதுன்னு நான் சொல்றதுக்கு முன்னாடியே ஆக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பா. நம்ம சாப்பிட்றோம்னு கூட சொல்ல மாட்டோம். அவளா சாப்பாடை போட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. அதுக்கு தான் சொல்றது பொண்டாட்டிக்கும் அடுத்தவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு. பொண்டாட்டியா இருந்தா நம்ம நினைச்சோனையும் பசிக்குதுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே தட்டில் போட்டு நீட்டுவா. என்னத்த சொல்ல,
என்ன மாமா சமைக்கணுமா இல்லை அப்பாவை எதுவும் வாங்கிட்டு வர சொல்லவா?
எனக்கு கடை சாப்பாடெல்லாம் ஒன்றும் சேராதுமா. சரி விடு, தண்ணியை குடிச்சுக்கிறேன், நாளைக்கு எதுவும் பார்த்துக்கிறேன்.
ஏன் மாமா கடையில் தான் சாப்பிட்டா என்ன?
இல்லைம்மா, எனக்கு நெஞ்சு கறிக்கும், அதனால நான் கடையில் சாப்பிட மாட்டேன். உங்க அக்கா தான் வீட்லயே சமைப்பா.
அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் பரோட்டாவுக்கும் சால்னாவுக்கும் அலைய முடியுமா? கிடைக்கிறத சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இதுக்கு அவள் வந்து சமைக்கணும்னா அவள் இங்கே இருக்கணும்ல. அவளை எந்த மூலையில் எங்கிட்டு இருக்காளோன்னு தெரியல.
அதெல்லாம் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுமா.
எங்கே இருக்கிறா?
எல்லாம் உன் வீட்டில் தான்.
என் வீட்லையா?
அதான் நேற்று பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாலாம். நாயெல்லாம் வேற துரத்த ஆரம்பிச்சிருச்சான். அதான் சரி உன் மாமியார் வீட்டுக்கு தான் போயிருக்காங்களாம். அவங்களும் சரி வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டாங்களாம்.
என்ன சொல்கிறீங்க? என் மாமியாரும் உள்ளே கூப்பிட்டுச்சாமா?
ஆ ஆமாம்மா.
வீட்டுக்கு வந்த மருமவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டு இப்போ ஊரில் உள்ளவங்களெல்லாம் உள்ளே சேர்த்துக்கிட்டு நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியறாங்களா? ஆஹா மாமா, நீங்கள் கீதா அவங்கள நல்லவங்கன்னு நினச்சிக்காதீங்க. அதுங்களாம் சரியான வில்லங்கம் பிடிச்சதுங்க. பார்க்க தான் இப்படி உள்ளே விட்டுருக்காங்களே, அதுக்குமே ஏதாவது காரணம் இருக்கும்.
என்ன காரணமோம்மா, கஷ்ட நேரத்துல உதவி இருக்காங்க.
ஐயோ, அங்கே பாரு அந்த சொட்டை வரான். பாத்தியா ஐயா, நம்மளை ஏமாத்திட்டோன்னு எப்படி சந்தோஷமா சிரிச்சிட்டு போறான்னு.
ஆமாய்யா, நம்ம நாய் மாதிரி வெளியே உட்காந்து காவை காத்துக்கிட்டு இருக்கோம். இவங்க குடும்பமா உள்ள உட்காந்துக்கிட்டு எம்புட்டு கொண்டாட்டமா குதூகலிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா?
இன்ன வரைக்கும் கூட பாவம் போனா போதுன்னு அமைதியாக இருந்தேன். ஆனால் இதுக்கப்புறமா அப்படி விட மாட்டேயா, அப்படியெல்லாம் விடவே மாட்டேன். பாரு, மொத்த குடும்பத்தையும் இப்போ கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வரும், உள்ளே தூக்கிட்டு போய் வச்சு லாடம் கட்ட சொல்கிறேன்.
சொல்றதான் தவிர ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. போன பொடியா மறுபடியும்.
இந்த ஏரியா போன பண்ணுறேன். ஹலோ சார், நான் செந்தில் பேசுகிறேன் சார். முதல்ல ஃபோன் பண்ணியிருந்தேன் சார் உங்களுக்கு.
ஆ அங்கதான் வந்துட்டு இருக்கேன், வந்துடுறேன்.
சீக்கிரமாக வாருங்க சார், எங்கிட்டாவது போயிட போகிறாங்க.
அவ்வளோதான் சார், வந்துட்டேன். என்ன ஆச்சு?
வந்துக்கிட்டு இருக்காங்களாமா.
வந்துக்கிட்டு இருக்காங்க வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ற. எங்கேருந்து எங்கிட்டு தான் வராங்கன்னு தெரியல. சொல்லி அரை மணி நேரம் ஆயிப்போச்சு.
யோ, போலீஸ்னா என்ன, அவங்க என்ன வெட்டியாக சும்மா உக்காந்துருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அவங்களுக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்கும், அதையெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவாங்க. சும்மா இது பண்ணிக்கிட்டு ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுத்து தான் ஆகணும், இல்லைன்னா வயிறு வாயெல்லாம் வீங்கி போயிடும். இந்த அப்பாவே வந்துட்டாரு. எப்பா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சாப்பாடு வாங்கிட்டு வரலன்னு சொல்லலான்னு பார்த்து அதுக்குள்ளே வந்துட்டீங்க.
முதல்ல சொல்லியிருந்தேன்னா வரும்போது வாங்கிட்டு வந்திருப்பேனம்மா. என்ன கிழவன் கேட்கவோ கேட்கவன்னு இழுச்சுக்கிட்டு வருது. எதுவும் உழுக்குத்து உழுக்குத்து இருக்கா? என்ன மாமா ஒரே சந்தோஷமா வரீங்க?
ரொம்ப நாளா ஒரு கொசு வேலை கட்டிக்கிட்டு இருந்துச்சு மாப்பிள்ள, அதான் ஒரு அடி பட்டுன்னு அடிச்சேன் பொட்டுன்னு போச்சு. <laughs> அதை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு வந்தேன். இந்த ஆளுக்கு கொசு அடிக்கிறது ஈ அடிக்கிறது தான் வேலை.
எப்பா உங்களுக்கு ஒரு சங்கதி தெரியுமா?
என்னதுமா?
அதான் காஞ்சனாவும் அவன் பிள்ளை எங்கே இருக்காங்க தெரியுமா?
அதான் பிள்ளைங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாம அலைஞ்சிட்டுல இருக்கோம்.
அவங்க வேற எங்கேயும் இல்லைப்பா, என் புருஷன் வீட்டில் தான் இருக்காங்களாம்.
புருஷன் வீட்லயா? என்னம்மா சொல்ற?
ஆமாம்ப்பா, நேற்று பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிருக்கா. அந்த நேரத்தில் என் வீட்டு பக்கம் போயிருக்கா. அதனால தான் என் மாமியார் உள்ளே சேர்த்துருக்காங்களாம்.
ஐயோ, இவளுக்கு போறதுக்கு போக்கணுமே இல்லையா? எந்த வீட்டுல போய் உட்காந்துருக்கா பாரு. இப்பதான் அவன் கடையெல்லாம் மொத்தமா பத்தி விட்டுட்டு வந்தேன். இப்ப அவன் அங்க இருந்தானா ஐயோ என்ன பண்றது?
என்னப்பா என்ன ஆச்சு?
ஒன்னும் இல்லம்மா. ஐயோ ஒன்னும் இல்ல. ஐயோ இப்ப என்ன பண்றது?
யோ வந்துட்டாங்கயா வந்துட்டாங்கயா, போலீஸ் வந்துட்டாங்கயா.
வாங்க, இங்க எனக்கு ஃபோன் பண்ணது.
சார் சார் நான் தான் சார் செந்தில் சார்.
சொல்லுங்க, என்ன விஷயம்? சார் உங்க ஃபோன்ல சொன்னதுதான் சார். இந்த ஃபைனான்ஸுக்காரன் எனக்கு ஆசை பண நகை நட்டெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இப்போ கடையை பூட்டி வச்சுட்டான் சார், காலவரையற்ற விடுமுறைன்னு. சரி நாங்களும் இங்கே வந்து பார்த்தா அவங்க வெளியூருக்கு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. என்னடா இது வெளியூருக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்து உள்ளே இருட்டி இவர் பார்த்தாரு. உள்ளே பார்த்தா உள்ளே தான் இருக்கிறான். எங்கிட்டோ போயிட்டேன்னு சொல்லிட்டு பொய்யை மாற்றிக்கிட்டு இருக்கான். என்ன ஏதுன்னு பார்த்து விசாரிச்சு சொல்லணும் சார். என்னோட மூணு சவரன் வேற வச்சிருக்கேன் சார். பிள்ளைக்கு கல்யாணம்லாம் இருக்கு சார்.
சார் என்னோட பொண்டாட்டியோடைய தாலி கொடியும் வேற அடகு வச்சுருக்கேன் சார், பைக் வாங்குறேன்னு. இப்போ பைக்கும் டியூ கட்ட முடியாமல் போயிடுச்சு சார். வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி இருக்கிற காசை வச்சு நகையை மீட்டலான்னு வந்தால் காலை கடையை வந்து காலை வரையற்ற விடுமுறைன்னு போட்டுட்டு இவன் உள்ளே உக்காந்துருக்கான். பிடிச்சி நாலு மிதி மிதிங்க சார், அப்போ தான் எங்கள் நகை பணமெல்லாம் வெளியே வரும். இல்லைன்னா பெரும் பிரச்சனையாயிரும் சார்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
போலீஸு.
ஐயோ நான் நெருப்பு வச்சது தெரிஞ்சிருச்சா? போலீஸ் வீடு தேடி வந்திருக்கு. ஐயோ நம்ம உள்ள இருக்கிறது தெரிஞ்சு போச்சா? அதுவும் போலீஸே வந்துருச்சா? அவ்வளோதான், என் ஜோலி மொத்தமா முடிஞ்சது.